இங்க ஒரு ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸோட ஹோம்ஒர்க்கை திருத்திட்டு இருக்காங்க. அப்போ ஒரு லேடி டீச்சர் லீங்கிற பையன் ஹோம்ஒர்க் எழுதாம ஏதோ ஒரு படத்தை வரைஞ்சிருக்கான், இது என்ன படம்னே தெரியலன்னு சொல்றாங்க. மத்த டீச்சர்ஸும் என் கிளாஸ்லயும் லீ எப்பவுமே சொல் பேச்சை கேட்க மாட்டேக்கான்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அப்ப இன்னொரு சாரும் நான் கொடுத்த ஹோம்ஒர்க்லையும் அவன் எதையோ வரைஞ்சிருக்கான்னு சொல்றாரு. லேடி டீச்சரும் அவன் ஏன் இப்படி ஹோம்ஒர்க் நோட்ல போய் வரையறான்னு கேட்டுக்கிட்டு ரெண்டு டிராயிங்கையும் சேர்த்து வச்சு பாக்குறாங்க. பட் அது என்னன்னு ரெண்டு பேருக்குமே புரியல. அப்ப கண்ணாடி போட்டிருந்த இன்னொரு சாரும் என்னோட சப்ஜெக்ட் நோட்லையும் எதையோ வரைஞ்சிருக்கான்னு சொல்ல மூணு டிராயிங்கையும் ஒன்னா வச்சு பாக்குறாங்க. பட் அவங்களுக்கு அது என்னன்னு ஒண்ணுமே புரியல. அதே நேரம் ஸ்டாஃப் ரூமுக்கு இன்னொரு சாரும் உள்ள வந்து லீ ஹோம்ஒர்க் நோட்ல எதையோ வரைஞ்சிருக்கான்னு சொல்றாரு. இவங்க எல்லாரும் சேர்ந்து நாலு டிராயிங்கையும் ஒண்ணா வச்சு பாக்குறாங்க. அதுல ஒரு டிராயிங்ல நாலு பேரை வரைஞ்சிருக்கதை பார்த்துட்டு எதுக்காக அவன் நாலு பேரை வரைஞ்சிருக்கான்னு குழப்பமா பாக்குறாங்க. மத்த டிராயிங் என்னன்னு தெரியாம பார்க்க அப்ப யாரோ இவங்க ரூம் கதவை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அந்த கதவை தான் லீ ஒரு டிராயிங்ல வரைஞ்சிருக்கான். நாலு பேர்னு இவங்கள தான் வரைஞ்சிருக்கான். அப்போ டைம் 4 மணி ஆக அதையுமே டிராயிங்ல வரைஞ்சிருக்கான். அப்புறம் அந்த கதவை முன்னவே கதவுக்கு வெளியில பெட்ரோலை ஊத்தி அவங்க நாலு பேருமே எரிச்சிடுறான். கடைசி டிராயிங்ல நெருப்பதான் அந்த பையன் வரைஞ்சிருக்கான். இவங்க எப்படி இறப்பாங்கன்னு டிராயிங் பண்ணி காட்டியிருக்கான்.